நண்பர்களே, இது லைஃப் கோச்சிங்கில் 26வது வீடியோ. நண்பர்களே, நம்ம இப்போ பார்த்தது ஒவ்வொரு விஷயங்களாக நம்ம பார்த்துட்டு வரோம். இதை தாண்டி நண்பர்களே, நம்ம அடுத்த ஸ்டெப்பாக பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையோட அடித்தளமாக இருக்கிற எண்ணங்கள் அப்படிங்கிறத பற்றி தான். நண்பர்களே, இந்த எண்ணங்கள் அப்படிங்கிறது வந்துட்டு வாழ்க்கையோட அடிப்படை. ஆனால் இதை வந்து ஸ்டார்டிங்லேயே சொன்னோன்னா யாரும் அதை பற்றி கெம்புற மாதிரியே இல்லை. ஏன்னா இது வந்து அடிநாதம், அதாவது இதுதான் அடித்தளம். இந்த எண்ணத்திலேருந்து தான் எல்லாமே உருவாகுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கல. எண்ணம் அப்படின்னா, இப்போது ஒரு விஷயம் பார்க்குறீங்கன்னா, ஒரு ஆள் ஒரு இடத்துல ஒரு மரக்கன்று நடுறாரு, இது ஒரு செய்தி, சரியா? அப்படிங்கிற அந்த செய்தி, அவர் ஏதோ ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு, திடீர்னு அந்த மரக்கன்று அந்த இடத்துல வந்து நட முடியுமா? நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு கேள்வி கேட்கணும், சரியா? அப்படி கேள்வி கேட்டிங்கன்னா, அதுக்கு பதில் கேட்டிங்கன்னா அது இல்லைன்னு சொல்லுவேன் நான். அதாவது முதல்ல அவர் அந்த இடத்துள்ளே கிராஸ் பண்ணி போயிருக்காரு. கிராஸ் பண்ணி போகும்போது அவருக்குள்ள ஒரு எண்ணம் வந்திருக்கு, சரியா? எண்ணம் வந்து என்ன வந்திருக்குன்னா, இந்த இடம் ஃப்ரீயாக இருக்குது, இந்த இடத்துல ஒரு மரக்கன்று வச்சா நல்லா இருக்கும், இந்த இடத்துல ஒரு மரம் வச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர் மனசுக்குள்ள விதை போட்டிருக்கு, சரியா? அவர் மனசுக்குள்ள விதை போட்டிருக்கு. ஆனால் அவர் போயிட்டாரு, கிராஸ் பண்ணிட்டாரு. மறுபடியும் அந்த இடத்து வழியே போறாரு, வராரு. கிட்டத்தட்ட ஒரு 10 நாளாக பார்க்குறாரு. 10 நாளில் 2-3 தடவை அதை பற்றி நினைக்கிறாரு. நினச்சிட்டு அடுத்து ரிட்டன் மறுபடியும் ஒரு 20 நாள் கழித்து அந்த வழியாக போகும்போது ரொம்ப ஒரு 10-15 தடவை அந்த எண்ணம் வந்துருச்சு. வந்த உடனே எந்த இடத்துல வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணுறாரு. முதல்ல இந்த இடத்துல வச்சா அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் எந்த இடத்துல வச்சா முடிவு எடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்த பாயிண்ட் அவுட் பண்ணுறாரு. அப்படி பாயிண்ட் அவுட் பண்ணிட்டு, சரி இந்த இடத்துல இந்த மரம் வச்சா நல்லாயிருக்கும். ரெண்டாவது விதை, அவர் போட்ட விதைக்கு ரெண்டாவது தடவை தண்ணி ஊத்துறாரு, சரியா? அவர் மனசுக்குள்ள அந்த விதைக்கு தண்ணி ஊற்றின உடனே அது இந்த இடத்துல வைக்கணும்னு சொல்லி முடிவெடுக்கிறார். இந்த இடத்துல இந்த மரம் வச்சா நல்லா இருக்கும், இந்த மரம் வச்சா பிறருக்கு பயன்படும், இல்லைன்னா நிழல் தரும், என்னமோ ஒன்று அவர் மனசுக்குள்ள ஒரு உதயமாகுது. இதெல்லாம் எண்ணங்கள். அதாவது வந்துட்டு ஒரு மனுஷன் அவனோட உள்ளுக்குள்ள ஏற்படுற எண்ணங்களை பற்றின இந்த விஷயம்தான் இது. அப்புறம் என்ன மரம் வச்சான்னு சொல்லிட்டு, இந்த மரம் வச்சா நிழல் தரும், நிழல் மட்டும் தரும், இந்த விஷயம் வச்சா பலன் தரும், இந்த விஷயம் வச்சா யாருக்கும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும், இந்த விஷயம் வச்சா மேலே தூரி வளரும், பட் நல்லா ஆக்சிஜன் தரும், நிறையா வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஸ்கெட்ச் போட்டு பிளான் பண்ணி இந்த மரம் தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறார், சரியா? இப்போ மூணாவது இதாச்சு. உள்ளே இருக்கிற அந்த அவர் எண்ணத்தில் போட்ட அந்த முதல் விதை அவருக்குள்ளே துளிர் விட ஆரம்பிக்கு. அதாவது வந்துட்டு முளைச்சி வர்றதுக்கு ரெடியாக நிற்குது. அவர் வெளியில் வீட்டுக்கு போன உடனே இப்படி யோசிச்சிட்டாரு, என்ன மரம்லாம் எந்த இடம்னு யோசிச்சிட்டாரு, என்ன மரம்னு யோசிச்சிட்டாரு. அப்படின்னோடனே வீட்டுக்கு போன அவர் ஒரு நாள் தொடங்கும் போதெல்லாம் என்ன அந்த மரம் யோசிச்சிட்டோம், அது எங்கே வாங்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு அவருக்குள்ளே தீவிரமாக இருக்குது. அப்போது அவர் பார்த்துருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு ஏதோ அந்த மரத்தை தேடி அவர் பயணிக்கிறார். இது ஒரே நாள் நடக்கலை, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நடக்கு. அப்படி பார்த்தோன்னே பார்க்குறாரு. பார்த்துட்டு அந்த இடத்துல விசாரிக்கிறாரு. அந்த மரத்தோட விலை ஒரு ரேட்டு சொல்கிறாங்க. அந்த ரேட்டு சொன்ன உடனே அப்போ யோசிக்கிறாரு, இந்த பணத்துக்கு நம்ம என்ன பண்ண முடியும் அப்படி யோசிக்கிறாரு. அந்த இடத்துல அதை விட்டு நகல்றாரு. அப்புறமேட்டு மறுபடியும் அந்த பணத்துக்காக இவர் உழைக்கிறாரு. அந்த பணத்தை திரட்டிட்டு போய் அந்த மரத்தை வாங்குறாரு. பார்த்தீங்களா? அப்போது இந்த மரம் உள்ளே இருக்கிற அவர் போட்ட எண்ணத்தோட விதை துளிர் விட ஆரம்பிச்சிருச்சு. ரிட்டன் மறுபடி அதுக்கு அந்த மரத்தை வாங்கிட்டு வந்து ஒரு நாள் மெனக்கெட்டு அந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ண இடத்துல தோண்டிட்டு அந்த மரக்கன்று நடுறார். இது வெளிப்படையில் பார்க்கும்போது ஒரு ஆள் ஒரு மரக்கன்று நடுறாங்க அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அவருக்குள்ளே ஏற்பட்ட பல நாட்களோட எண்ணங்களோட தொகுப்பு தான் அந்த மரம் நடுறது. நண்பர்களே, இந்த எண்ணங்கள் அப்படின்னு சொல்கிறது இப்படி தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். யார் என்ன ஒன்று செய்ய நினச்சாலும் அது ஒரே நாளில் நடக்கிறது கிடையாது. நான் இப்போ உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிற விஷயம் கூட இந்த லைஃப் கோச்சிங்கை பொறுத்தளவுக்கு நிறைய குருமார்கள், நிறைய ஞானிகள், இறைவனோட அருள் எல்லாமே கலந்து தான் இது எனக்கு கிடைச்சிது. சரியா? இதை நான் மற்றவங்க இதை பற்றி நான் பயன்படுறேன். ஆனால் பயன்படுறது மட்டும் பத்தாது, இது நிறைய பேருக்கு தெரியணும். நம்மளை மாதிரி அதாவது நம்மளை மாதிரி நல்லா ஆகணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக சொல்லணுங்கிறது எனக்கு ஒரு கனவாக மாறுச்சு. அப்போது நான் இதை பப்ளிஷ் பண்ணும்போது எனக்கும் அதனோட தாக்கத்தின் ஏற்படையில் தான் நம்ம மட்டுமே வச்சிருந்து அவங்க, அதாவது நம்ம சொல்கிறது ஒரே ஒரு ஆளுக்கு தான் சொல்கிறோம். ஆனால் அந்த ஒரு ஆள் மட்டும் பயன்படக்கூடாது, இதை வச்சு நிறைய பேர் பயன்படணும். ஏன்னா நம்ம கற்றுக்கிட்டதும் நிறையா பேர்ட்டு தான் கற்றுக்கிட்டோம். நம்ம வந்து பிறக்கும் போதே அந்த இதெல்லாம் கிடையாது. ஆனால் ஒரு தடவை நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா அந்த கல்வி செல்வம் வந்து ஏழு ஏழு ஜென்மத்துக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? பிறப்பு கர்மா இதெல்லாம் நம்ம பிறப்பாக்கலாம், ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கல்வியை நம்ம ஒரு ஆளுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் அது ஒரு ஆளுக்கு மட்டுமே கிடையாது, பார்த்து பயன்படுற எல்லாத்துக்கும் இறைவனால் கொடுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி அதை புரிஞ்சுக்கிட்டேன்.
முதல்ல திருமதி தேன்மொழி அவர்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். ஏன்னா உண்மையிலே அவங்க ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை எனக்கு கொடுத்துருக்காங்க. அது இறைவனால் கொடுக்கப்பட்டது அப்படின்னு நான் நம்புகிறேன். மிகுந்த நன்றி உணர்ச்சியோடு இருக்கிறேன். அதை நண்பர்களே, நம்ம இப்போ பேசியிருக்க விஷயம் பார்த்தீங்கன்னா எண்ணங்களை பற்றின விஷயம். நான் இப்போ பேசிகிட்டு இருக்கிறது எதனால் வந்துச்சு அப்படின்னு நீங்கள் உடனே டக்குன்னு யோசிக்க முடியாது. இது என் மனதுக்குள்ளே ஊறி அப்படியே அடுத்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து தான் இந்த அறக்கட்டளை டொனேஷன் அந்த லெவலுக்கு வந்திருக்கிறேன். எல்லோரோட வாழ்க்கையிலையும் அவங்க இப்போ இருக்கிற நிலையை மட்டும் பார்க்காதீங்க, அவங்களோட எண்ணங்களை பாருங்கள். நீங்கள் அதே மாதிரி உங்களோட எண்ணங்களையும் தகுதிகளையும் வளர்த்துக்குங்க. பெரும்பாலும் நீங்கள் வெறும் எண்ணங்களை மட்டும் நீங்கள் விதைச்சிங்கன்னா போதும், அதை திரும்ப திரும்ப தண்ணி ஊற்றிட்டே இருந்தீங்கன்னா போதும், நிச்சயமாக ஒரு நாள் வளரும். அது நீங்கள் என்ன எண்ணெய் விதைக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்கள் வாழ்க்கை எந்த அளவுக்கு மாறும் அப்படிங்கிறத முடிவெடுக்கப்படும். நண்பர்களே, நான் சொன்ன விஷயம் மிகப்பெரிய பேஸ் மட்டும், ஆனால் நான் வெறும் அடிக்கோடிட்டு காட்டியிருக்கிறேன். இந்த எண்ணங்கள் அப்படிங்கிறது வந்துட்டு இதை பற்றியே 2-3 நாள் சப்ஜெக்ட் எடுக்கலாம். இது வாழ்க்கைக்கு எப்படி பயன்படும், நம்ம வாழ்க்கைக்கு எப்படி பயன்படுத்துகிறோம், இதனால் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிறத நம்ம அறக்கட்டளையில் ரொம்ப தெளிவாக நம்ம பார்க்கலாம். ஃபார்ம் அமைச்சு நம்ம நேரடியாக வகுப்பு நடத்தினா தான் உங்களுக்கு புரியும். இதில் நான் உங்களுக்கு மேலோட்டமாக குறிப்பிடுறேன். நன்றி நண்பர்களே. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தனா நந்தினருக்கு டொனேஷன் பண்ணலாம். மகிழ்ச்சி உண்டாகட்டும் எல்லோருக்கும் எப்போதும். நன்றி நண்பர்களே.